தொடக்கம் நாளை வந்து ராமர் கோயில் திறப்பு விழா வந்து நடைபெற இருக்குது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இப்ப தமிழக அரசு வந்து வழிபாடுகளுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, நாளைக்கு யாரும் பூஜை எல்லாம் வந்து ராமர் பேர்ல பண்ணக்கூடாதுன்ற ஒரு சர்ச்சையான கருத்துக்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வைக்கப்படுது. அது தமிழக அரசு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க தோழர்? மத்திய அரசினுடைய இந்த ராமர் கோயில் திறப்பு விழா இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ராமர் கோயில் நாளைக்கு திறப்பு விழா, அதுல பிரதமர் மோடி என்பது கலந்து மோடி அவர்கள் கலந்து கொள்வதுங்கிறது ஒரு அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது என்றுதான் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா நம்முடைய அரசியல் சார்பு அரசியல் சாசனம் என்பது ஒரு மத சார்பற்றது. அதாவது எல்லா மதங்களையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு மக்களுடைய நாட்டில் வாழக்கூடிய ஒரு பிரதமர் ஒரு குறிப்பிட்ட மத வழிபாட்டு இதுல போய் வந்து கோயிலை திறந்து வைக்கிறது, ஒரு கோயிலில் போய் வழிபடுறாங்கன்னா கூட அது ஏதோ சரி போயிட்டு போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு கோயிலுக்கு போறாங்க, சரி அவருக்கு விருப்பமான கோயிலுக்கு போறாருன்னா அது பார்க்கலாம். ஆனா ஒரு கோயிலை கட்டி ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல ஒரு கோயிலை கட்டி அந்த திறப்பு விழாவில் போய் பிரதிஷ்டை, இவரே ராமருடைய சிலையை வந்து பிரதிஷ்டை பண்றாரு அப்படின்னு சொல்றது பகிரங்கமா பட்டவர்த்தனமா நம்முடைய மதசார்பற்ற அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. அது அது வந்து அரசியல் சாசனத்தை மீறிய செயல் என்றுதான் நான் முதல்ல சொல்ல விரும்புறேன். ஏன் வந்து ஒரு பிரதமர் வந்து அந்த அளவுக்கு போய் இது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? தேர்தல் வரப்போகுது. இப்ப ராமர் கோயில் இப்ப இப்ப நீங்க ராமர் வழி வழி சொல்ல போனா சங்கராச்சாரியார்கள் பல பேர் சொல்றாங்க, ஒரு கோயில் கும்பாபிஷேகம், ஒரு கோயில் பிரதிஷ்டை பண்றதுன்னா அந்த கோயிலை முழுமையா கட்டி அதை முடிச்ச பிறகுதானே பண்ணணும். ஆனா அந்த கோயில்னா முழுமை அடையல, பாதி கூட கட்டி முடியல, அதுக்குள்ள போய் நீங்க செய்ய வேண்டிய அவசரம் என்ன இருக்கு? அது மாதிரி ராமரை வழிபடக்கூடிய ராம பக்தர்கள் அதுக்குன்னு தங்களை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்குது, அவங்க போய் பிரதிஷ்டை பண்ணட்டும். அது என்ன இவர் போய் பிரதிஷ்டை பண்றதன் மூலம் என்ன நோக்கம்னா, நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் ராமரையே வச்சு தேர்தல் நடத்தணுங்கிற முடிவுக்காக, அந்த அரசியல் ஆதாயத்துக்காக செய்யப்படுகிற ஒரு காரியமா தான் இதை பார்க்க முடியுமே தவிர இது உண்மையிலேயே ராம பக்தியோ அல்லது இந்து மதத்தினுடைய இதோ கிடையாது. அதை வந்து ஒரு கருவியா பயன்படுத்தி மக்கள் மத்தியில இருக்கிற அந்த ராம அந்த ராம பக்தர்கள் மத்தியில் இருக்கிற அந்த உணர்வை தூண்டி விட்டு தங்களுக்கு அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான ஒரு முயற்சிங்கிறத நான் சொல்ல விரும்புறேன். இப்ப கூட பாருங்க, முதலமைச்சர் பிரதமர் வந்து நேத்து இன்னைக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்காரு. எல்லா கோயில்களுக்கும் போய் வழிபட. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் ஊர் ஊரா கோயில் கோயிலா போய் வழக்கு வழிபடக்கூடிய பிரதமர் தமிழ்நாடு ஒரு மாச காலம் வந்து மழை வெள்ளத்துல இவ்வளவு பெரிய தவிச்சுத, தூத்துக்குடி மாவட்டம் தவிச்சுது, திருநெல்வேலி தவிச்சுது, இங்க சென்னை உட்பட பல மாவட்டங்கள் தவிச்சாங்க.
வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பெரிய மழை வந்து தமிழக அரசு இதை பெரிய தேசிய பேரிடராக அறிவிக்கணுங்கிற அளவுக்கு கோரிக்கை வச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் அவதிப்படுகிற வெந்து நொந்து போயிருக்கிற அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட ஒரு பிரதமருக்கு ஒரு ஒரு மணி நேரம் நேரம் கிடைக்கலையே. அதை விட்டுட்டு நீங்க ரெண்டு நாள் வந்து கோயிலுக்கு போகலாம் சொல்லி, அப்ப பிரதமருக்கு எது பிரையாரிட்டி? மக்களுடைய வாழ்வு, மக்கள் இடர்பாட்டில் இருக்கிற போது அவங்க காப்பாத்துறதுக்கு முன்னுரிமையா, அல்லது கோயில் கோயிலா போய் நான் வந்து வழிபடுறேன், அதை வந்து டிவியில காட்டிக்கிட்டு அதை நாடு பூரா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இதுக்கா பிரதமர் இருக்கிறது? இந்தியாவில எந்த பிரதமரும் இது மாதிரி செஞ்சது கிடையாது. இதுக்கு முன்னாடி இருக்கிற எத்தனையோ பிரதமர் எந்த பிரதமரும் செஞ்சது கிடையாது. நீங்க வந்து தமிழ்நாடு அரசு, நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு மதசார்பற்ற அரசாங்கம் என்கிற முறையில் அவங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ ஒரு குறிப்பிட்ட இதையோ அவங்க ஈடுபடல. ஆனா அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இந்த அறநிலைத்துறை மூலம் எல்லா கோயில்களும் பாதுகாப்பா அதனுடைய பாதுகாப்பு பணிகள் அந்த துறை மூலம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க இந்த அரசாங்கத்தை எப்படி, இப்ப நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சர் உள்பட நீங்க வந்து ராமர் கோயிலுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்படி இருந்தாதான் அது வந்து மக்களுடைய உணர்வை மதிக்கிற அரசா அது? இவங்களை பொறுத்தளவு தெளிவா இருக்காங்க, எங்களுக்கு அரசியல் வேறு மதம் வேறு.
இந்த அடிப்படையில தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழக அரசு வந்து நாளைய தினம் அந்த கோயில்கள்ல இப்ப கோயில் திறப்பதை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல வந்து ராமர் தொடர்பாக பூஜைகள் பண்ணக்கூடாதுன்னோ இல்ல வந்து சிறப்பு அர்ச்சனைகள் பண்ணக்கூடாதுன்னோ தடை விதிக்கலன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய இப்ப மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் வந்து தமிழக அரசு வந்து இந்து மத உணர்வை புண்படுத்தும் வகையில தடை விதிக்கிற அந்த நடவடிக்கையில இறங்கி இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன், எந்த ஊர்லயும் நடக்கும் ஒரு கோயில வந்து பிரதிஷ்டை பண்றதுனால இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயிலையும் வந்து விளக்கேற்றணும், எல்லா கோயிலையும் பூஜை நடக்கணுங்கிறது எந்த இதுக்கு நடந்தது? எதுக்குமே நடந்தது கிடையாது. அந்தந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, அந்தந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கும், மற்ற கோயிலில் வழக்கம் போல இருப்பாங்க, அவ்வளவுதான். இது ராமர் கோயிலை நீங்க கட்டுறதுனால இந்தியா பூரா இருக்கிற தமிழ்நாட்டு இருக்கிற எல்லா கோயிலையும் வந்து வழிபாட்டு இது நடத்தணுமா? இப்ப நாளைக்கு எல்லா கோயிலும் மூடியா இருக்க போகுது? எல்லா கோயிலையும் வழக்கமான அளவுக்கு பக்தர்கள் போகதான் செய்வாங்க, வரதான் செய்வாங்க, அபிஷேகம் ஆராதனை நடக்கதான் செய்யும். ஆனா இதுக்காக நடத்தணுமாங்கிறது தான் கேள்வி. ராமர் கோயிலை வந்து இப்ப ராமர் சிலையை வந்து இப்ப பிரதமர் பிரதிஷ்டை போயிடறாங்கிறதுக்காக இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில அரசுகளும், உத்தரப்பிரதேச அரசு மாதிரி எல்லா மாநில அரசுகளும் அதை தூக்கிட்டு அலையணும்னு அவசியம் என்ன இருக்கு? அவசியம் இல்லையே, அது தேவையும் இல்லை. ஆகவே
இந்த இதுலதான் இப்போ மத்திய அரசு ஒரு மத்திய அமைச்சரவர்கள் ஒரு நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் ஒரு குற்றச்சாட்டு தமிழக அரசு மீது வைக்கிறாங்க. அதற்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூட விளக்கம் கொடுத்திருக்காரு.
இல்ல இல்ல இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நிர்மலா சீதாராமன் நிர்மலா சீதாராமன் எந்த பிரச்சனையில தமிழக அரசு மீது குற்றச்சாட்டு வைக்காம இருக்கிறாங்க? எல்லா பிரச்சனையும் தொட்டதுக்கெல்லாம் ஒரு மத்திய அமைச்சர் வந்து தமிழக அரசு மீது குற்றச்சாட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏற்கனவே வெள்ள நிவாரணத்தை வெள்ள நிவா வெள்ளம் வாசிச்சிருக்க போது அவங்க எப்படி பேசுனாங்க, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப பிரதம முதலமைச்சர் வந்து வெள்ள நிவாரண இடத்தை விட்டுட்டு அவர் போய் இந்தியா கூட்டணியில் உட்கார்ந்துருக்காருன்னு ஒரு நிதியமைச்சர் சொல்றாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இவ்வளவு பெரிய இது படுக்கிற நேரம் இங்க விட்டுட்டு பிரதமர் வந்து கோயிலுக்கு போறாரு, அது என்ன பத்தி என்ன சொல்றாங்க நிர்மலா சீதாராமன்? சரி, வந்தவர் என்ன ஒரு அரை மணி நேரம் அந்த மக்களை போய் பார்த்து வந்தா, ஒரு மணி நேரம் மக்களை போய் பார்த்து வந்தா என்ன கெட்டு போச்சு? எனவே நிர்மலா சீதாராமன் போன்றவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் நேர்மையற்ற அரசியல்வாதிகள். ஒரு அரசியல் ஒரு ஒரு மதவெறி அரசியலை தமிழ்நாட்டில் திணிக்கணும்னு பாக்குறாங்க. அதுக்கு வந்து இடம் இருக்காதுங்கிறது தான் நான் சொல்ல விரும்புறேன். இதுல எந்த விமர்ச தமிழக அரசை வந்து விமர்சிப்பதற்கு எந்த நியாயமும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த தேர்தலில் வந்து இந்த ராமர் கோயில் திறப்பு வந்து எதிரொலிக்குன்னு இந்தியா கூட்டணி நம்புதா, இல்ல நீங்க இப்ப தனிப்பட்ட முறையில் எப்படி கருதுறீங்க?
அதாவது இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கு, இறை உணர்வு இருக்கு, கோயில் இருக்கு, அதெல்லாம் இருக்குதான். ஆனா மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் போறாங்க. அவங்க எல்லாம் என்ன பிஜேபி ஓட்டு போட்டுருவாங்களா? தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அதிகமான கோயில்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குங்கிறாங்க. அதனால தமிழ்நாட்டில் பிஜேபி வெற்றி பெற்றுமா? எனவே மக்களுடைய இறை உணர்வையும் அரசியலையும் முடிச்சு போடுவதற்கு எடுத்த முயற்சி என்பது நிச்சயமா பலன் தராது. தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமில்லை, இந்திய நாட்டு மக்கள் முழுவதும் தெளிவா இருக்காங்க. அரசியல் எனக்கு வேற, என்னுடைய மதமோ என்னுடைய இது. ரெண்டாவது, இவங்க வெறும் இறை நம்பிக்கை மட்டும் இல்லையா, நீங்க அந்த கோயிலை போய் பிரதமர் வந்து பிரதிஷ்டை செய்ய வேண்டிய நோக்கம் என்ன? அங்க வந்து மசூதியை இடிச்சிட்டு நீங்க வந்து கோயில் கட்டுறீங்கன்னா மைனாரிட்டி மக்கள் மீது ஒரு வெறுப்பு அரசியல் அதுக்குள்ள புதைஞ்சு கிடக்குது. அது ஒரு அடையாளம் என்னன்னா, அங்க ராமருக்கு செலவைக்கிறது மட்டும் இல்ல, அங்க வந்து நீங்க வந்து ஒரு மைனாரிட்டி மக்கள் மீதான ஒரு வெறுப்பு அரசியல் அது உள்ள புதைஞ்சு கிடக்கு. இது எப்படி இந்திய நாட்டு மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க? நிச்சயமா ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அவங்க நினைக்கிறாங்க, நம்ம பத்து வருஷம் ஆட்சியில எதை சொல்லியும் ஓட்டு கேட்க முடியாது, வேலை கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல, வேலையில்லா பிரச்சனை தீரல, விலைவாசி குறையில, பெரிய வளர்ச்சி நாங்க வளர்ச்சி ஒண்ணும் இல்லை. ஆகவே இப்ப கடைசியா ராமரையாவது காட்டி ஓட்டு வாங்கலான்னு பாக்குறாங்க. அந்த ஒரு பெரு பகல் கனவா தான் முடியுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி.